நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி கல்கியின் அற்புதத்தை காண்போம். நான் சாகர் கவுடே, பீஜாப்பூரின் சத்தீஸ்கரில் இருந்து. ஸ்ரீ பகவான் உச்ச நிலைகளை பற்றியும் எவ்வாறு அவருடைய அந்தர்யாமின் தொடர்பில் உள்ளன என்பதை பற்றியும் கூறியுள்ளார். ஒரு நாள் எனக்கு ஸ்ரீ அம்மா பகவானை நான் உணர வேண்டும், பார்க்க வேண்டும் என்ற தீவிர ஆசை ஏற்பட்டது. என்னை பகவத் தர்மத்திற்கு அறிமுகப்படுத்திய சேவகரிடம் பேச வேண்டும் என்றும் நான் பிரார்த்தனையும் செய்து கொண்டிருந்தேன். திடீரென்று ஸ்ரீ அம்மா பகவான் ஸ்ரீமூர்த்தியிலிருந்து வெளியே வந்தார்கள். என் அருகில் நின்று கொண்டு என்னை பார்த்து புன்னகை புரிவதை நான் உணர்ந்தேன். ஸ்ரீ பகவான் மிகவும் அழகாக இருந்தார். நான் ஆனந்த பரவசத்தில் இருந்தேன். அந்த தருணத்திலிருந்து நான் எப்போதுமே ஒரு ஆனந்த நிலையில் உள்ளேன். சிறிது நேரம் கழித்து வேறு ஒரு மாவட்டத்தில் வசிக்கும் என்னை தர்மாவிற்கு அறிமுகப்படுத்தியவர் வேறு ஒருவரை காண அங்கு வந்திருந்தார். பின்னர் என் வீட்டிற்கு பிரார்த்தனை செய்வதற்காக வந்தார். ஸ்ரீ பகவான் நமக்கு போதிப்பதை என்னால் அனுபவிக்க முடிந்தது. நம் சைத்தன்யம் உயரும் போது நாம் தொடர்பை உணர்வோம். நம் அந்தர்யாமினுடனும் தொடர்பு கொள்வோம். ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் அருளிய அன்பு, அனுகிரகம் மற்றும் போதனைகளுக்கு இதயபூர்வமான நன்றிகளை சமர்ப்பிக்கிறேன்.